TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி திங்கட்கிழமைக்கான முக்கியமான செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். பல முக்கியமான செய்திகள் இன்று வந்திருக்கின்றன. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணம் வர இருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற இருக்கின்ற விசேடமான டிசிசி கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவர் வருகின்றார். அத்துடன் இன்னொரு நிகழ்விலும் அவர் கலந்து கொள்ளப் போவதாக சொல்லப்படுகின்றது. சற்று விரிவாக இன்றைய காணொலியில் அதனை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் அரச ஊழியர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்ற சம்பள உயர்வு தொடர்பாக ஜனாதிபதி உறுதிப்படுத்தி இருக்கின்றார். எனவே அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் எண்பது வயதுடைய மூதாட்டி ஒருவர் தவறான முடிவொன்றை எடுத்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். கிளிநொச்சியில் புலிகளின் புதையலை தேடிய பத்து பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த செய்தி குறித்தும் சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் போலீசார் புதிதாக பதினோரு வழக்குகளை விசாரிக்க இருக்கின்றார்களாம். கடந்த கால ஆட்சிகளின் போது இடம்பெற்ற மிக மோசமான பதினோரு வழக்குகளை கையில் எடுத்திருக்கின்றார்கள் போலீசார். அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகளுடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. அத்துடன் கமெண்ட் கந்தர் அந்த பகுதியும் இருக்கின்றது. எனவே வாருங்கள், எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்ப்போம். அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு நிச்சயமாக இருக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். நேற்றைய செய்தி அறிக்கையில் சொல்லியிருந்த நாங்கள், இந்த மாதிரி ஒரு கதை ஒன்று அடிபடுது, வர இருக்கின்ற பட்ஜெட்ல வந்து அரச ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிப்பதற்கான ஒரு திட்டம் வந்து அரசாங்கத்திட்ட இருக்குன்னு சொல்லி கொழும்பிலிருந்து வார ஒரு ஆங்கில ஊடகம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை செய்தி வெளியிட்டிருந்தது. அந்த செய்தியில் என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னு சொன்னா, இப்படி ஒரு கதை ஒன்று அடிபடுது, ஆனா உண்மை போய் தெரியல, இன்னும் உறுதிப்படுத்தப்படலை என்று சொல்லி அந்த செய்தியில சொல்லப்பட்டிருந்தது. அதை நான் அப்படியே உங்களுக்கு சொல்லியிருந்தேன்னா அந்த செய்தி வந்து உறுதிப்படுத்தப்படலை என்று சொல்லி. ஆனால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து அனுராதபுரத்தில் வைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு நிச்சயமாக வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். ஏனென்று சொன்னா, இப்ப இருக்கிற அரச ஊழியர்கள் மேல, அரச ஊழியர்களுடைய சேவை மேல பொதுமக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றதை அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வருது. அது ஜனாதிபதியாக இருக்கலாம், அரசாங்கத்தினுடைய ஏனைய உறுப்பினர்களாக இருக்கலாம், திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வரினம். அப்ப ஜனாதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அரச சேவையை வந்து நாங்கள் மேம்படுத்த போறோம். அப்ப மேம்படுத்துறேன்னு சொன்னா சும்மா வேலை செய்யுங்கோ வேலை செய்யுங்கோன்னு சொல்லி அவையில கொண்ட ப்ரெஷர் கொடுக்கல அதுன்னு. அப்ப கட்டாயம் வந்து சம்பளத்தையும் அதிகரிக்கணும். சம்பளத்தை அதிகரிச்சா தான் அரசாங்கத்துக்கு வந்து அந்த வினைத்திறனை அதிகரிக்கிற தகுதியே வரும். அந்த வகையில சம்பளத்தை அதிகரித்து வினைத்திறனையும் சேர்ந்து அதிகரிக்க போவதாக அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. ஜனாதிபதி அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அதோட உங்களுக்கு தெரியும், இலங்கையில சகல அரச சேவைகளும் டிஜிட்டல் மயப்படுத்த இருக்கிறார்கள். எனவே அதற்கு முன்னோடியாக இந்த சம்பள அதிகரிப்பு இருக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
நாட்டில் இடம்பெறுகின்ற விசாரணைகள் எதிலும் அரசாங்கம் தலையிட மாட்டாது எனவும் இது முழுக்க முழுக்க போலீசார் சுதந்திரமாக எடுக்கின்ற நடவடிக்கை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ கொஞ்ச காலமாக வந்து நாட்டில் தொடர்ந்து கைதுகளும் விசாரணைகளும் எல்லா பழைய அரசியல்வாதிகளும் ஒருவர் மாறி ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போறதும் வாக்குமூலம் கொடுக்கறதும் என்று சொல்லி அது முன்னாள் ஜனாதிபதி மேல இருந்து சாதாரண ஊழியர்கள் வரைக்கும் எல்லாருமே விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அப்போ ஒரு வகையில் சொல்லப்படுது இது வந்து அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லி அப்படித்தானே சொல்லி நம்ம இனி வேற வழி இல்லைன்னு. ஆனால் ஜனாதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா இது அரசியல் பழிவாங்கல் கிடையாது, இதுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கடந்த காலங்களில் குற்றம் செய்தவர்கள் அதுக்குரிய விசாரணைகளை எதிர்கொள்வார்கள், அவ்வளவுதான். மற்றபடி இதுல வந்து அரசியல் தலையீடு எதுவுமே இல்லை. அவரை பிடி, அவரை பிடிக்காத, அவரை விடு என்று சொல்லி இந்த ஃபோன் பண்ணி சொல்றது என்னென்னு சொன்னா கடந்த காலங்களில் இதெல்லாமே நடந்திருக்குது. போலீஸ் வந்து ஒரு ஆளை பிடிச்சாலுமே கூட உடனே ஒரு அமைச்சரோ அல்லது அரசாங்கத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு ஆளை வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவார், அவர் எதுக்கு பிடிச்சீங்க, அவரை கையில் வெளியில விடுங்க, அவர் எங்கடைய ஆள் என்று சொல்லி. ஓம் தானே. ஆனா இந்த அரசாங்கத்தில் வந்து இந்த விளையாட்டெல்லாம் சரி வராது. எனவே இப்ப நடக்கிற கைது சம்பவங்களுக்கும் விசாரணைகளுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். சட்டம் தன் கடமையை செய்யும் என்று சொல்லி ஜனாதிபதி உறுதிப்படுத்தி இருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஒரு துயரமான சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. ஒரு எண்பது வயது மூதாட்டியோரால் தனிமையில வசிச்சு வந்திருக்கிறார். அப்ப தனிமையில வந்து எண்பது வயசுல இருக்கைக்குள்ள வந்து ஒரே ப்ரெஷராக இருக்கும் தானே, யோசனைகளா இருக்கும். அப்ப അതിൻ്റെ விளைவாக ஒன்றும் தெரியல, அவன் வீட்டில் இருக்கிற அந்த வாழைத்தோட்ட பகுதிக்குள்ள போயிட்டு தனக்கு மேல மண்ணெண்ணெயை ஊற்றி தவறான முடிவு ஒன்று எடுத்து உயிரிழந்திருக்கிறார். இவ்வாறு உயிரிழந்த அந்த மூதாட்டியுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா திருநாவுக்கரசு மங்கள நாயகி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. திருநாவுக்கரசு மங்கள நாயகி சுன்னாகம் கிழக்கு குமாரசாமி புலவர் வீதியைச் சேர்ந்த இந்த எண்பது வயது மூதாட்டி இவ்வாறு தவறான முறையில் உயிரிழந்திருக்கின்றார். இவருடைய உடலம் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இது ஒரு கவலைக்குரிய விஷயம் என எண்பது வயசுல இவ்வளவு காலம் இருந்த ஒரு மனுஷி கடைசி காலத்துல வந்து இப்படி தனிமையில இருக்க முடியாமல், அந்த தனிமையை பொறுக்க முடியாமல் இப்படியான ஒரு முடிவெடுத்தது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. எனவே பிள்ளைகள் எல்லாரும் வந்து வேலைக்கு போறவையாம், அவையல் பிஸி, அவைய குடும்பம் அப்படி இப்படி என்று சொல்லி அதனால வந்து தந்த முடிவை அந்த மூதாட்டி எடுத்தார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. போலீஸ் விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. கிளிநொச்சியில் பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் சனிக்கிழமை என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த பத்து பேரும் கிளிநொச்சி திருநகர் பகுதியில் இருக்கிற ஒரு காணியை ஃபுல்லா ஸ்கேன் பண்ணியிருக்கணும். ஒரு ஸ்கேனர் மிஷின் ஒன்றை கொண்டு போயிட்டு இந்த பத்து பேரும் சேர்ந்து அதை ஸ்கேன் பண்ணியிருக்கணும் காணி முழுக்க. என்னென்னு சொன்னா இயக்கத்தின் புதையல் வந்து அங்கே இருக்காமன்னு சொல்லி யாரோ சொல்லிப்பாங்க ஒரு நடக்குது. இந்த மாதிரி நாடு முழுவதும் இயக்கத்தின் புதையலை தேடுற குரூப் வந்து இன்னுமே அடங்கியலை, இன்னும் தேடி கொண்டாந்துக்கிறாங்க. தேடுறதும் நிலத்தை கிண்டுறதும் ஓட்ட போடுறதும் இப்படி அது கிளிநொச்சியில் மட்டும் இல்லாமல் புத்தளம் இந்த எல்லா இடமும் தான், எல்லா இடமும் இந்த புதையல் தொடர்ந்து தேடிக்கொண்டு தான் இருக்கணும். ஆனால் இதுவரைக்கும் ஒரு புதையலை எடுத்த மாதிரியே தெரியல.
அந்த வகையில் சனிக்கிழமை பத்து பேரை வந்து கிளிநொச்சி போலீசார் கைது செய்திருக்கணும். இந்த பத்து பேரும் வந்து கொஞ்சம் பேர் வந்து கிளிநொச்சி ஆக்கலாம், மிச்சாக்கள் வந்து கேகாலை பகுதியை சேர்ந்தவர்களாம், அதோட மாவனெல்ல பகுதியை சேர்ந்தவர்களாம். அங்கிருந்து கிளிநொச்சிக்கு வந்திருக்கணும் புதையல் தேடுறதுக்கு. ஸ்கேனர் மிஷினும் வேறு சில கருவிகளும் கொண்டு வந்தவை எல்லாத்த கிண்டி ஓட்ட போடுறதுக்கு. எனவே இப்படியான ஆட்கள் தொடர்ந்து தேடிக்கொண்டு தான் இருக்கணும். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், நான் உங்களுடைய வீடுகளில் இருக்கிற கிணறுகள் இருக்குத்தானே, அதற்காக கலக்கி இறைக்கணும், சுரியெல்லாம் அள்ளி எடுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது வேலைகள் இருந்தால் உங்களோட வீட்டு கிணத்துக்குள்ளே வந்து புதையல் இருக்குன்ற ஒரு கதையை நீங்களே கிளப்பி விட்டீங்கன்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் நித்திர கொள்ளும் போது இவங்க வந்து என்ன செய்வாங்க, எல்லாம் கலக்கி இறைச்சி எல்லாம் கிண்டி கிளறி எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு போவாங்க. அந்த தெனாலிராமன் கதையில் வர மாதிரி இருக்கும். எனவே உங்களுடைய வீட்டு கிணறு வந்து சுத்தமாகணும் என்று சொன்னால் உங்களுடைய வீட்டு கிணத்துக்குள்ளே வந்து புதையல் இருக்குன்னு சொல்லி ஒரு கதையை நீங்களே உருவாக்கி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கிணறு இலவசமாக சுத்தம் செய்யப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வரும் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்துக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றார். யாழ்ப்பாணத்தில் நடக்க இருக்கின்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை ஜனாதிபதி அவர்கள் தலைமையேற்று நடத்த இருக்கின்றார். ஜனாதிபதி தலைமையில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டமா என்று சொல்லி நீங்க ஆச்சரியப்படுவீங்கள். ஏன்னு சொன்னா போன முறை யாழ்ப்பாணத்தில் நடந்த அந்த டிசிசி கூட்டம் எங்களால் மறக்கவே முடியாது. அவ்வளவு சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. அது எல்லாத்துக்கும் காரணம் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே வரும் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடக்க இருக்கின்ற விசேட டிசிசி கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கலந்து கொள்கின்றார். கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் கலந்து கொள்வார் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே தரமான சிறப்பான சம்பவங்கள் நடக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். போன முறை நடந்த டிசிசி கூட்டம் அவ்வளவு பிரபலமானது. அதில் வந்து டாக்டரை வெளியேற்ற சொல்லி கோஷம் எல்லாம் எழுப்பினவே, என்ன மாதிரி கோஷம் எழுப்பினு சொல்லி அந்த வார்த்தைகளை நான் சொல்ல விரும்பல, அப்படியெல்லாம் கோஷம் போட்டவே. எனவே இந்த முறை வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கலந்து கொண்டு என்னென்ன ஃபைல் எல்லாம் தூக்கி போட போறார், என்னென்ன கேள்விகள் கேட்க போறார், அதுவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னால டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் என்னென்ன கேள்விகளை கேட்க போறார், என்னென்ன ஃபைல் எல்லாம் தூக்கி போட போறார்ன்றது ஒரு பெரிய பரபரப்பாக இருக்குது, மிகவும் ஒரு ஆர்வமாக இருக்குது. முதல்ல டாக்டரை வந்து இந்த கூட்டத்துக்கு கூப்பிடுறாங்களோ தெரியல, ஜனாதிபதி வாரவடியா, அது ஒரு பிரச்சனை. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் வெள்ளிக்கிழமை நடக்க இருக்கிற யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி. அதே நேரம் யாழ்ப்பாணத்துக்கு வெள்ளிக்கிழமை வார ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தென்மராட்சி பகுதியில் இடம்பெறுகின்ற ஒரு கோயில் திருவிழாவிலும் கலந்து கொள்வார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குது. ஆனா அந்த செய்தி வந்து உறுதிப்படுத்தப்படையலை. தென்மராட்சியில எந்த பகுதியிலன்னு தெரியல, எந்த கோயிலுன்னு தெரியல. ஆனா ஒரு கோயில் நிகழ்ச்சியிலையும் கலந்து கொள்வார் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகி இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இன்னும் ரெண்டு மூன்று நாள்ல வந்து முழுமையான விவரங்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கலாம். கடந்த காலங்களில் இடம்பெற்ற பதினோரு முக்கியமான சம்பவங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கு போலீசார் தயாராகி வருவதாக சொல்லப்படுகின்றது. அது சம்பந்தமான முழுமையான தகவல்களையும் தரவுகளையும் தாங்கள் திரட்டியிருப்பதாக போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். எல்லா தகவல்களையும் திரட்டி போட்டு சட்டமா அதிபருக்கு வந்து அனுப்பியிருக்கணும் ஃபைலை. இந்த பதினோரு ஃபைலையும் பார்த்து நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் உடனடியாக விசாரணைகளை வந்து ஆரம்பிப்போம் என்று சொல்லி.
அதாவது இந்த பதினோரு வழக்குகளும் எப்படி என்று சொன்னால் கடந்த கால அரசாங்கங்களில் இடம்பெற்ற லஞ்சம், ஊழல், கொலை சம்பவங்களும் இதில் இருக்குதாம். எனவே இது விசாரிக்க ஆரம்பிச்சா பிறகு பெரிய பெரிய தலையெல்லாம் உருளும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அப்ப சட்டமா அதிபர் வந்து இதுக்கு உடனடியாக அனுமதி கொடுத்திருக்கிறார். இதுல வந்து நான்கு வழக்குகளை தெரிவு செய்தெடுத்து அந்த நான்கு வழக்குகளை வந்து உடனடியாக விசாரிக்க சொல்லி சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். ஏனைய வழக்குகளை வந்து அடுத்தடுத்த கட்டமாக வந்து விசாரிக்க சொல்லி இப்ப போலீசாருக்கு சட்டமா அதிபர் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். எனவே அந்த நான்கு முக்கியமான வழக்குகளும் உடனடியாக போலீசாரினால் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே நிறைய பேருடைய தலை உருண்டோண்டு தான் இருக்குது. நிறைய பேர் போலீஸுக்கு போறதும் வாரதுமா இருக்கணும். அதுல புதிதாக பதினோரு வழக்குகளை வந்து போலீஸ் விசாரிக்க போகுது என்று சொல்லும்போது இன்னும் நிறைய பேருக்கு அது கடிக்கலக்கமாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே கடந்த காலங்களில் நடந்த சகல லஞ்ச ஊழல்களும் வெளிக்கொண்டப்படும், திருடர்கள் பிடிக்கப்படுவார்கள் என்பதை அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வருது. அதுதான் இப்ப நாட்டில் நடந்து கொண்டு இருக்குது. இப்படியெல்லாம் வந்து கைது செய்து விசாரிக்கக்குள்ளதான் இனிமேல் பிழையை விடக்கூடாதுன்ற எண்ணம் வந்து எல்லாருக்கும் பெறும். அதுதான் நல்லம். அப்பதான் நாட்டை வந்து அபிவிருத்தி செய்ய முடியும். எனவே நல்ல நடவடிக்கைகள் தொடரட்டும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரமும் கமெண்ட் கந்தருடைய கருத்தும். முதலில் கேலி சித்திரம் என்னென்று பார்ப்போம். ஒரு போலீஸ் ஜீப் ஒன்று வேகமாக போகுது, பிச்சு கொண்டு போகுது. அந்த போலீஸ் ஜீப்புக்குள்ள வந்து நான் நினைக்கிறேன் யோசித்த ராஜபக்ஷ இருப்பார் போல நடக்குது. ஏன்னு சொன்னா பின்னால மஹிந்த ராஜபக்ஷ ஓடிக்கொண்டு போறார். அவர் என்ன சொல்றாரு என்று சொன்னா, இதோ பழி வாங்குகிறார்கள் என்று சொல்லி கொண்டு ஓடுறார். ஏன்னு சொன்னா அவருடைய மகன் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கார் தானே, அது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லி அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தவர். எனவே போலீஸ் வாகனத்துக்கு பின்னால ஓடுறார், இதோ பழி வாங்குகிறார்கள் என்று சொல்லி. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அடுத்ததாக இன்றைய கமெண்ட் கந்தர் அந்த பகுதி. கமெண்ட் கந்தர் என்ன கருத்து சொல்றாரு என்று சொன்னா, பொறுத்திருந்து பார்ப்போம் என ரணில் ஐயா சொல்றது நல்லதல்ல, நரி ஏதோ திட்டம் போடுது போல என்று சொல்லி சொல்லியிருக்கார். இதுக்கு வந்து ஒரு பின்னணி கதை ஒன்றுக்கு என்னன்னு சொன்னா, நேற்று ஞாயிற்றுக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு நிகழ்வு ஒன்றில் கலந்து கொள்றதுக்கு போயிருக்கிறார். அப்படி போன இடத்துல வந்து ஒரு சில பொதுமக்கள் வந்து அவரை சந்திச்சு சொல்லியிருக்கணும், ஐயா நாட்டில் தேங்காய் இல்லை, அரிசிக்கு சரியான தட்டுப்பாடு, நீங்கள் வந்தால் தான் சரி என்று சொல்லி சொல்லியிருக்கணும். பொதுமக்கள் சொன்னதா சொல்லப்படுது, அவருடைய கட்சி ஆதரவாளர்களோ இன்னும் தெரியல, அப்படி கொஞ்சம் பேர் சொன்னதாம். அதுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொல்லி ஒரு வசனத்தோட சொல்லிட்டு முடிச்சிருக்கிறார். அது சம்பந்தமாக தான் இந்த கமன் கந்தர் வந்து கருத்து சொல்லியிருக்காரு என்று சொன்னா, பொறுத்திருந்து பார்ப்போம் என ரணில் ஐயா சொல்றது நல்லதல்ல, நரி ஏதோ திட்டம் போடுது போல என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். எனவே நரி என்ன விதமான திட்டம் போடுது என்று தெரியல, அப்படி திட்டம் போட்டாலும் அது பலிக்குமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.